மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தென்கரை காளியம்மன் கோயில் முன்பு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாகிறது. இதனால் சாலையில் செல்லும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளதுடன் வீணாகும் குடிநீரை நிறுத்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்த தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஈஸ்வரன். ஈஸ்வரன், தற்போது வீணாகும் குடிநீரை சரி செய்ய அதிகாரிகள் தரப்புல ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? அப்பகுதி பொதுமக்கள் என்ன சொல்றாங்க?
பூர்ணிமா, மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தென்கரை காளியம்மன் கோவில் அருகே இன்று காலை குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாவதுடன் அங்கே பள்ளங்கள் ஏற்பட்டு போக்குவரத்துக்கு கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் சிரமம் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக மன்னாடிமங்கலம், ஊத்துக்குளி, தென்கரை இந்த பகுதியிலிருந்து திருமங்கலம் நகராட்சிக்கு செல்லும் குடிநீர் குழாயில் அடிக்கடி உடை உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் பல ஆயிரம் லிட்டர் குடிநீர் வீணாக சாலையில் செல்கிறது. இதனால் சாலையில் பள்ளங்கள் ஏற்படுகிறது. இந்த வழியாக செல்லும் அரசு பேருந்துகள் இதனால் கடும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இன்று காலை மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து சோழவந்தான் வந்த அரசு பேருந்து குடிநீர் குழாயில் ஏற்பட்ட பள்ளம் காரணமாக சாலையில் கவி விழுந்தது. இந்த நிலையில் சுமார் பத்து நிமிடத்திற்கு மேலாக பேருந்தை பொதுமக்கள் மீட்டு அனுப்பி வைத்தனர். அதற்கு அடுத்தபடியாக அங்கிருந்த இருசக்கர வாகன ஓட்டிகளும் பள்ளத்தில் விழுந்ததால் கடும் சிரமம் ஏற்பட்டது. குறிப்பாக அடிக்கடி இந்த பகுதியில் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு பள்ளங்கள் ஏற்படுகிறது. இது குறித்து அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் முறையாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஊத்துக்குளி கிராமத்தில் இதே போல் குடிநீர் குழாயில் பள்ளம் ஏற்பட்டதில் இன்னும் சரி செய்யப்படாத நிலையில் இன்னும் சாலையில் தண்ணீர் தேங்கி ஓடுகிறது. இதனால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இதே போன்று மன்னாடிமங்கலம் பகுதியிலும் அடிக்கடி பள்ளங்கள் ஏற்படுகிறது. இன்று ஏற்பட்ட இந்த பள்ளத்தால் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. உடனடியாக அதிகாரிகள் வந்து இந்த பள்ளங்களை சரி செய்ய வேண்டும் என்று இந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி அக்னீஸ்வரன்.